YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வீடு ராசியில் அமர்ந்திருக்கிற கிரகம் சூரியன் மற்றும் புதன். இந்த இரண்டு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ராசியில் அமர்ந்திருக்கிறது நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், வேலையில் அதாவது கம்பெனி விட்டு கம்பெனி மாறணும், இடமாற்றம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயமான அந்த மாற்றம் கிடைக்க போகுது. மேலதிகாரிகள் வந்து நம்மக்கிட்ட சிடுசிடுனே இருந்தாங்க, நம்மக்கிட்ட ஒரு நல்ல அனுகூலமே இல்லை, எந்த பாராட்டும் கிடைக்கல, எவ்வளவு உழைச்சாலும் அப்படின்னு நினச்சி சலிச்சுக்கிட்டவங்களுக்கு பாராட்டு மழை அப்படின்றது நிச்சயமாக உண்டு. சூரியன் ராசியில் அமர்ந்திருக்காங்கன்னா உங்ககிட்ட வந்து பதவிகள் கைக்கு வரதுக்கு உண்டான சான்ஸ் இருக்குது. நீங்கள் இன்னொருத்தங்களை அதிகாரம் பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது நிச்சயமாக வரும். நார்மலாகவே சிம்ம ராசிக்காரங்க இன்னொருத்தங்களை அதிகாரம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னும் ராசியிலேயே சிங்கம் வேறு வந்து உட்காந்துருக்கு அப்படின்னா இன்னும் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு சந்தோஷத்தோடையே நம்ம அதிகாரமாக பேசுவோம். இந்த ஒரு தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. ஏன்னா அதிகாரமாக இருக்கக்கூடிய தன்மையை மட்டும்தான் சுற்றி இருக்க நட்பு வட்டங்களை நம்மக்கிட்ட இருந்து பிரித்து விட்டுடும். ஏன்னா புதன் கூட இருக்குது, நட்புக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் வந்து நம்ம அந்த கோபத்தையும் குறைச்சிக்கணும், அந்த தோரணையை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த பணிவு அப்படின்றது வந்துருச்சுன்னா நிறைய நல்ல விஷயங்களை உங்களை ஈடுகட்டி கொடுத்துரும். புதனுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும். கையில் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் லிக்விட் கேஷே இல்லை, ஏதாவது வருது எல்லாத்துக்கும் சமன்படுத்தி கொடுத்துட்றோம், ஒன்றுமே கையில் நிற்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு புதனுடைய அமர்வு கையிருப்பு அப்படின்றது இருக்கும். சேவிங்ஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா வங்கி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இழுபறியாகவே இருக்குன்னு நினச்சவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் இழுபறி இல்லாமல் சிக்கல் தீர்ந்து நல்ல விஷயமா மாறத்துக்கு உண்டான தன்மையும் உண்டு. மாணவர்களுக்கு படிக்கிறதுல புது தெம்பும் உற்சாகமும் வரும். ரொம்ப ஆர்வமாக படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படும். இரண்டாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரன் மற்றும் கேதுவுடைய அமர்வு இருக்குது. இந்த இரண்டு கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படின்னா தன ரீதியான முன்னேற்றங்கள் சுக்கிரன் கண்டிப்பான முறையில் கொடுப்பாங்க. சுக்கிரன் நீசமாக இருந்தாலும் நமக்கு வந்து குருவோட பார்வையும் அங்கே படுது. சுபகிரகத்தோட பார்வை படுறதுனால நமக்கு வருமானம்ன்றது கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம பண ரீதியான முன்னேற்றம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கேது இருக்குது அப்படின்றதுனால குடும்பத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானத்தில் கேது இருந்தால் எல்லாரோட ரொம்ப ஜாஸ்தியாக மிங்கிளாக விடாது. நம்ம எல்லாரோடையும் ரொம்ப ஜோவியலாக பேசணும் அப்படின்ற நினப்பெல்லாம் இருந்தால் கூட உள்ளே போன உடனே நம்ம ரொம்ப சைலண்ட்டாக ஆகிட்டு ஒரு ரூம்குள்ளே போய் உட்காந்துருவோம். ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக மெயின்டைன் பண்ணுவோம் நம்மளன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஆறாம் வீடு. ஆறாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல சனியுடைய அமர்வு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வக்கரகதியில் உட்காந்துருக்கு சனி. அதற்குண்டான பலன்கள் 6ல் சனி வந்தாலே கால்களில் சின்ன சின்ன வலிகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரியான சூழ்நிலை, நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும். பிரயாணங்கள் ஜாஸ்தியாக பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். நீங்கள் தான் அதுக்கேற்ற மாதிரி உங்களை எப்படி பிளான் பண்ணிக்கணும், தயார் பண்ணிக்கணும் அப்படின்றத பண்ணிக்கோங்க.
6ல் சனி இருக்குது அப்படின்னா நமக்கு எதிரிகள் அப்படின்ற ஒரு பிரச்சனை எதுவும் இருக்காது. பின்னாடி புரளி பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. புரளி பேசக்கூடிய நபர்களோடு சேர்ந்து நீங்களும் கூட சேர்ந்து பேசுகிறாதீங்க, உங்களை காமிச்சு கொடுத்துருவாங்க. இந்த சனி வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால ரியாக்டே ஆகாமல் கம்மன் இருக்கும். அதனால் நீங்கள் யாரை பற்றியும் பேட் கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறதை நிறுத்திடுங்க. சிரிச்ச மேனிக்கு முகத்தை வச்சுட்டு நகர்ந்து வந்துடுங்க. இது ஒன்றை மட்டும் செஞ்சால் போதுமானது. பிரயாணம் செய்யும் பொழுது நிதானமாக இருங்க, உணவு கட்டுப்பாடு பார்த்துக்கோங்க. இது மட்டும் போதுமான விஷயம். எட்டாம் வீடு. எட்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல ராகுவுடைய அமர்வு இருக்குது. 8ல் ராகு இருக்குது அப்படின்னு சொன்னால் மருத்துவ ரீதியான செலவுகள் சேர்த்துக்குண்டான சூழ்நிலைகள் காணப்படுது. நீங்கள் வந்து ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன குளறுபடிகள் வந்துன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போய்ட்டு மருந்து வாங்கிக்கோங்க. கை வைத்தியமே பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எப்பயுமே 8ல் இந்த மாதிரி நிழல் கிரகங்கள் அமர்ந்திருந்தால் சின்ன உபாதைகள் வந்தாலும் தெரியாமல் ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்டு ரியாக்ஷன் பெருசாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் மருத்துவரை ஆலோசனை வாங்கி தான் நீங்கள் வந்து மருந்துகள் சாப்பிடணும். இதை மட்டும் மைண்டில் வச்சா போதுமானது. அதுக்கப்புறம் வருமான உயர்வுகள், 8ல் ராகு இருந்தால் தொழில் விருத்தியும் செஞ்சு கொடுப்பார். அதனால் உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து 10ஆம் வீடு. 10ஆம் வீட்டில் குருவுடைய அமர்வு இருக்குது. இது வந்து ஜீவனஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இங்கே வந்து ஜீவனம் செய்யக்கூடிய இடத்துல குரு அமருது அப்படின்னாவே நம்ம தொழில் ரீதியான நல்ல விஷயங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கோமோ இது நாள் வரைக்கும் தள்ளி போய்கிட்டே இருந்தது, இப்போ தான் வந்து நமக்கு நல்ல விஷயம் வர்ற மாதிரி வைப்ரேஷன் தெரியுது, அதுலேயும் சில சில சிக்கல்கள் வருது அப்படின்லாம் நினைப்போம். எந்த சிக்கல் வந்தாலும் அதை தீர்த்து கொடுத்து உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். செய்கிற வேலையிலேயே மாற்றங்கள் எதுவும் வேண்டாம்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். நம்ம எப்படா இந்த கம்பெனி விட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான தாட் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சூழ்நிலை மாறிடுச்சுன்னா இதே மாதிரி இருந்தால் நான் இங்கேயே இருந்துப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல சூழ்நிலைகள் மாறத்துக்கு உண்டான சுச்சுவேஷன் கண்டிப்பான முறையில் அமையும். ஜீவனம் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்து எது நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதற்கேற்ற மாதிரி வழிமுறைகளோடு உங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து 11ஆம் வீடு. 11ஆம் வீடு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் செவ்வாயோடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் 11ல் இருந்தால் எப்பயுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், லாபம் வரும், கொஞ்சம் ரொம்ப வேகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப கோபக்கார கிரகம் அங்கே உட்காந்துருக்கு. பேச்சு சுதாரிப்பு ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு வரக்கூடிய வருவாய்களில் பேசி நம்ம அதை கெடுத்துக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் நிதானத்தோடு ஹேண்டில் பண்ணுங்கள். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கனரக வாகனங்கள் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, பெரிய மிஷின்ஸ் வச்சு, அதுக்கப்புறம் வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட தொடர்பு வேலைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வேலைகளில் அதிகபட்ச லாபங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படின்றது செவ்வாய் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். இந்த மாதத்திற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள். சிக்கல்கள் வராமல் உங்களை சீராக கொண்டு போகிறதுக்கு உண்டான நல்ல நெறிமுறைகளை கொடுத்துருவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.